தேசிய பத்திரிகை தினம் எப்பொழுது, ஏன்? தேசிய பத்திரிகை தினம் எப்போ கொண்டாடப்படுது, ஏன் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய பத்திரிகை தினம் எப்பொழுது கொண்டாடப்படுது அப்படின்னா ஆண்டுதோறும் நவம்பர் 16ஆம் தேதி தேசிய பத்திரிகை தினமாக கொண்டாடப்படுது. ஏன் நவம்பர் 16ஆம் தேதி தேசிய பத்திரிகை தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்தியா மாதிரியான மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் யார் தவறு செஞ்சாலும் அவங்கள தட்டி கேட்கிற உரிமை பத்திரிகை துறைக்கு உண்டு. ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு அழைக்கப்படுற பத்திரிகை துறையுடைய சேவைகளை கௌரவிக்கவும், இந்தியாவில் சுதந்திரமான அப்புறம் பொறுப்பான பத்திரிகைகளின் இருப்பை குறிக்கவும் தேசிய பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதியை தேசிய பத்திரிகை தினம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்போது தேசிய பத்திரிகை தினம் எப்பொழுது அப்படின்னா நவம்பர் 16ஆம் தேதி.